பிரசித்தி பெற்ற திருக்கோவில்களில் நாள்தோறும் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அபிஷேக ஆராதனைகள் வெகு விமரிசையாக நடைபெற்று வருகின்றன. பக்தர்களை பரவசம் அடைய செய்துள்ள இந்நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குகிறோம். இனி ஆன்மீக செய்திகள் உங்களுக்காக. மதுரை மாநகராட்சியில் வரி விதிப்பில் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல் முறைகேடு நடந்துள்ளதாக எழுந்த புகாரின் பேரில் நான்கு மண்டல தலைவர்கள் ராஜினாமா செய்துள்ளனர். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் நடிகை சஞ்சிதா ஷெட்டி சுவாமி தரிசனம் செய்தார். புனித அன்னை தெரசா பல்கலைக்கழகத்தின் சார்பில் இளைஞர் தலைமைத்துவ சேவைக்கான மருத்துவர் பட்டத்தை நடிகை சஞ்சிதா ஷெட்டி பெற்றுள்ளார். இந்நிலையில் டாக்டர் பட்டம் பெற்ற சஞ்சிதா ஷெட்டி திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு வருகை தந்து கிரிவலம் மேற்கொண்டு அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் செய்து மனமுருக வேண்டுதல் செய்தார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் அமைந்துள்ள ராதா ருக்மணி சத்யபாமா உடனுரை வேணுகோபால பார்த்தசாரதி பெருமாள் திருக்கோவிலில் பக்தர்கள் உபயமாக வழங்கிய இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வெள்ளி கவசம் மூலவர்களுக்கு அணிவிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. இதனைத் தொடர்ந்து வெள்ளி கவச அலங்காரத்தில் அருள்பாலித்த மூலவர்களுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியின் வெள்ளிக்கவச அலங்காரத்தை கண்டு தரிசித்து பிரார்த்தனை செய்தனர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தென்கரை நவநீத கிருஷ்ணர் கோவிலில் கோகுலாஷ்டமி திருவிழாவின் ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சியாக கருட வாகனத்தில் சுவாமி வீதி உலா வந்து அருள் புரிந்தார். முன்னதாக கிருஷ்ண பகவானுக்கு பால், தயிர், வெண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களால் சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. தொடர்ந்து கருட வாகனத்தில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து ரத வீதிகளில் வலம் வந்த சுவாமிக்கு பக்தர்கள் கற்பூர ஆரத்தி காண்பித்து வழிபாடு நடத்தினர்.
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் உள்ள மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் கஞ்சி கலையம் மற்றும் தீச்சட்டி ஊர்வலம் நடைபெற்றது. உலக நன்மை வேண்டியும் மழை பொழிந்து விவசாயம் செழிக்க வேண்டியும் திரளான பெண்கள் கஞ்சி கலையம் மற்றும் தீச்சட்டியை ஊர்வலமாக எடுத்து வந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பெண்கள் பாலாபிஷேகம் செய்து வழிபட்டனர். பின்னர் அம்மனுக்கு படைத்த கஞ்சியை குடித்து பெண்கள் தங்கள் விரதத்தை நிறைவேற்றினர்.
சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி.
மதுரை மாவட்டம் மேலூரில் உள்ள கிருஷ்ணன் கோவிலில் ஆயிரத்தி எட்டு திருவிளக்கு பூஜை வழிபாடு நடைபெற்றது. இதில் திரளான பெண்கள் கலந்து கொண்டு திருவிளக்கை ஏற்றி வைத்து அர்ச்சனைகள் செய்து சுவாமியை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து பெண்களுக்கு மங்கள பொருட்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டன.
அக்ஷதான் சமர்ப்பயாமி. பஞ்சபாத்திர உத்தரணி வச்சிருப்பீங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் வல்லக்கோட்டையில் புகழ்பெற்ற அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மண்டலாபிஷேக நிறைவு விழாவையொட்டி ஆயிரத்தி எட்டு கலசாபிஷேக வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவில் மகா மண்டபத்தில் ஆயிரத்தி எட்டு கலசங்களில் புனித நீர் நிரப்பப்பட்டு ஆவாகனம் நடத்தப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷங்கள் முழங்க முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். நெல்லை சந்திப்பு பாளையஞ்சாலையில் உள்ள குமாரசாமி கோவிலில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டன. கணபதி ஹோமம், கோபூஜை, கஜபூஜை உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றதை அடுத்து தீர்த்த சங்கரகணம், தீபாராதனை உள்ளிட்டவை நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர்.
சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோ கார்த்திகேயாய வித்மஹே யுக்திஹஸ்தாய தீமஹி.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த அன்வராபாத் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ மங்களநாயகி ஆலயத்தில் இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆவணி மாதம் ஊரணி பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. காப்பு கட்டி விரதம் இருந்த பெண்கள் பால்குடங்களை ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்துச் சென்று மங்களநாயகி மூலவர் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு மங்கள ஆரத்தி சமர்ப்பிக்கப்பட்டது. ஊர்வலத்தின் போது பக்தர்கள் பலர் பச்சைக்காளி, பவளக்காளி, கருப்பணசாமி உள்ளிட்ட சுவாமிகளின் வேடங்கள் அணிந்து கோவிலுக்கு வந்து அம்மனை வழிபட்டனர்.